Friends, welcome to Kolkata Tamizhachi. சத்திஸ்கரில் Sunday morning eight thirty போல் ஆகுது. ஆட்டுக்கறி வாங்க போகிறோம். நம்ம ஊரில் ஆட்டுக்கறியோட விலை என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே ஆட்டுக்கறி விலை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் ஆட்டுக்கால், அதாவது ஆடோட ஒவ்வொரு பார்ட்ஸையும் நம்ம ஊரில் விற்பாங்க, அது எல்லாத்தோட ரேட்டுமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது சத்தீஸ்கரோட ஃபேமஸ் பேகு, இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந் இந்த ஊர் பேக் எடுத்துக்கிட்டு ஆட்டுக்கறி வாங்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல மழை, கண்டினியூஸாக மழை பெஞ்சு விட்டுருக்கு. டே அண்ட் நைட் பெஞ்சுது. ஸோ இப்போ போவோம். கொடை கூட எடுக்கலை நான். என்ன பண்ணுறது, கொடைலாம் எடுத்துகிட்டு போனால் எனக்கு வீடியோ எடுக்க கஷ்டமாக இருக்கும். சரி அப்படியே கிளம்பிட்டேன். மெயின் ரோடுக்கு வந்திருக்கேன். இங்கேருந்து டோட்டோ பிடிக்கணும். யதுநந்தன் நகர் மார்க்கெட்டுன்னு சொன்னால் டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்தா கூட்டிகிட்டு போய் விட்டுருவாங்க. இப்போ டோட்டோ பிடிக்கலாம் வாங்க. காலையில் எட்டரை மணி ஆகுது, சண்டே. பிலாஸ்பூர் மெயின் ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீக் டேஸ்லலாம் நிறைய டோட்டோ வந்துகிட்டே இருக்கும். பட் இன்றைக்கி என்னவோ தெரில, நான் டோட்டோவே நிறைய பார்க்கவே இல்லை. ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. வருதான்னு பார்ப்போம். ஒன்று ரெண்டு டோட்டோ வருது, ஆனால் அதில் ஆளோடு தான் வராங்க. ஆனால் மற்ற டைம்லலாம் டோட்டோ எப்போவுமே காலியாக வரும். இதோ பாருங்க, ஃபுல்லாகவே போகுது. யதுநந்தன் நகர் மார்க்கெட் इसके अंदर।
ये नंदन नगर,
हाँ
वहाँ से आगे ऑटो जो देना है दे दीजिए, जो देना है दे दीजिएगा।
हाँ हाँ, कितना? हाँ बीस। டோட்டோவில் ஏறிட்டோம். ஒரு டென் மினிட்ஸில் மார்க்கெட்டில் விட்டுருவாங்க. हाँ, mutton लेके आना, दस पंद्रह मिनट लगेगा। आप इधर।
ना ना।
நான் mutton வாங்கிட்டு வர ஒரு பத்து நிமிஷம் ஆகும், வெயிட் பண்ணுறீங்களான்னு கேட்டேன். முடியாதுன்னு சொல்லிட்டாரு. சரின்ட்டு மார்க்கெட்டுக்குள்ளே வந்தேன். என்ட்ரு ஆகும்போதே இங்கே பாருங்கள், இட்லி தோசை நம்ம ஊருக்குள்ளே நுழைஞ்ச மாதிரியே இருக்கும். இங்கே எங்கே மார்க்கெட் பிளேஸ் போகணுன்னாலும் அங்கே இட்லி தோசை கிடைக்கும். தோசை பரபரப்பாக போட்டுட்ருக்காரு பாருங்கள். இதுதான் யதுநந்தன் மார்க்கெட் வந்திருக்கோம். சண்டேஸில் ஈவினிங்கில் இங்கே நிறைய கூட்டமாக இருக்கும். மார்னிங்கில் அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காது. ஸோ கொ ஒன்று ரெண்டு கடை தான் இருக்குது பாருங்கள். பழம் விற்றுட்ருக்காங்க, அங்கெல்லாம் வெஜிடபிள் விற்றுட்ருக்காங்க. பட் ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் வந்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும். பட் இங்கே தான் mutton கிடைக்கும். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் கிட்டத்தில் இருக்கும். அவ்வளோ தூரம் வந்தால் தான் mutton கிடைக்கும். ஈஸியாலாம் mutton கிடச்சிராது. வெஜிடபிள் எல்லாமே விற்றுட்ருக்காங்க.
இஞ்சி, கொத்தமல்லி அதெல்லாமே கிடைக்குது. அப்படியே இந்த மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட் பார்த்தோன்னா நான்வெஜ் மார்க்கெட் இருக்குது. இங்கே மீன், கோழிக்கறி, mutton எல்லாமே கிடைக்கும். காலையில் கெடா வெட்டுவாங்க. ஈவினிங்கில் தான் ரொம்ப பரபரப்பாக இருக்கும் அந்த மார்க்கெட். இங்கே பாருங்கள், மீன் விற்றுட்ருக்காங்க. இதெல்லாமே வளர்ப்பு மீன் தான், கெண்டை மீன். இங்கே எவ்வளோ பெரிய மீன் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். பக்கத்துலேயே வந்து இங்கே mutton இருக்குது. இங்கே மட்டனுக்கு தான் இந்த இடமே ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதனால் mutton கடை வந்து ஒரு மூணு கடை அப்படி இருக்குது. இங்கே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். காலையில் ஒரு எட்டே முக்கால் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒம்பது மணி இருந்தால் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இவ்வளோ கூட்டம் இருக்கா? இன்னும் போக போக கூட்டம் கூடிக்கிட்டே தான் போகும். நிறைய ஆடு ரெடியாக வெட்டி வச்சுருக்காங்க, க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க சில ஆடை. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. எவ்வளோ ஆடு விற்றுருக்காங்க பாருங்கள். அந்த ஆட்டோட காலெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த ஏரியாலேயே ஃபஸ்ட்டு ரெண்டு mutton கடை பார்த்தோம். இது மூணாவது mutton கடை. இந்த கடையில் தான் நான் எப்போவுமே mutton வாங்குவேன். இவர் மட்டும்தான் புதன்கிழமையில கூட இங்கே கறிக்கடை போடுவாங்க. இந்த கடை மட்டும்தான் இருக்கும். சண்டேஸில் தான் நிறைய கடை இருக்குது. ஏ கிலோ ஏ கிலோ கித்னா? சாத் சோ. சாத் சோனா எழுநூறுபா. பையா ஆதா கிலோ தீஜி. ஆ, நாம் இப்போ அரை கிலோ ஆட்டுக்கறி கேட்டிருக்கோம். அரை கிலோ வந்து முந்நூற்றம்பது ரூபா போல் வரும். அது நமக்கு தான் இந்த கறி வந்து எடுத்துகிட்ருக்காரு எடை போடுறதுக்கு.
नल्ली रहेगा ना?
हाँ दीजिए।
चार सौ को दे दियो, ठीक है।
चाटे पैर चार पैर चाहिए।
चार सौ पर लेना,
हाँ पाँच सौ रुपये का दीजिए।
सौ रुपये पर लेते ना, चार सौ इसका हो गया, ठीक है।
हाँ, எடை போட்டதுக்கப்புறம் அந்த மேலே இருக்க ஒரு ஒயிட் கலர் லேயரை பிச்சு எடுத்துடுறாங்க. இங்கே நாலு கால் கேட்டிருக்கோம். அப்புறம் அந்த கறி எல்லாமே சேர்த்து ஐநூறுரூபாய்க்கு தரேன்னு சொல்லியிருக்காரு. இங்கே பாருங்கள், முழு ஆடு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க. தலை கால் எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே கிடைக்காததே இல்லை இந்த கடையில். கிட்னா பையன்?
मुंडे साढ़े तीन सौ।
முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு தலை. நம்ம ஊர் மாதிரியே தான். நாலு கால் நூறுரூபா. சில சமயத்தில் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கூட தருவார். நம்ம ஊரை விட ஆனால் விலை கம்மி தான். இப்போ நமக்கு எடை போட்ட மட்டனை வெட்டிகிட்ருக்காரு. அவர் வெட்டியிருக்கு, அவர் கையில் வச்சுருக்க மட்டனும் வெட்டி வச்சுருக்க மட்டனும் சேர்த்து நானூறுரூபா கொடுத்து நம்ம வாங்கியிருக்கோம். நம்ம ஊர்லலாம் மட்டனை கட்டி தொங்க விடுவாங்க. வெஸ்ட் பெங்கால்லையும் கூட அந்த மாதிரி தொங்க விட்டு தான் பார்த்துருக்கேன். பட் இவங்க வந்து ஒரு கவர் மாதிரி விரிச்சிட்டு அதில் மட்டனை கட் பண்ணி வச்சு யார் யாருக்கு என்னென்ன பீஸ் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி கொடுக்குறாங்க. இது எனக்கு புதுசாக தான் இருக்குது. நம்ம ஊர்லேயுமே ஆட்டை தொங்க விட்டுருவாங்க ஒரு காலில் கட்டி. பட் இங்கே வந்து ஈஸியாக கால் வேறு கிடைக்கும், பிரச்சனையே இல்லை. ஏன்னா ரெண்டு கால் இருந்தால் தான் கட்டி தொங்க விட முடியும். பட் இங்கே வந்து அந்த மாதிரி இல்லாததால் எவ்வளோ கால் ரெடியாக வச்சுருக்காரு பாருங்கள்.
mutton வெட்டிகிட்டு இருக்காரு பாருங்க. அவருக்கு பின்னாடி ஒருத்தர் காலை வந்து தோல் உரிச்சிட்ருக்காரு. இங்கெல்லாம் வந்து ஆட்டுக்காலை வந்து தீச்செல்லாம் தரமாட்டாங்க. இந்த மாதிரி தோல் உரித்து தான் தருவாங்க. நிறைய தமிழாட்கள் வராங்க. அவங்க வந்து இந்த மாதிரி தோலோடையே வாங்கிட்டு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. பட் என்னால் அதை பண்ண முடியாது. நான் தோலோடு வாங்கிட்டு வந்தேன்னா கீழே ஹவுஸ் ஓனர் வந்து வெஜ்ஜு தான் சாப்பிடுவாங்க. நான் தீக்கும் போதே என்ன ஸ்மெல் வருதுன்னு கண்டிப்பாக பயந்துருவாங்க. இன்னொன்று ஒன்று, அது மாதிரி பலமாக என்னால் வெட்டவும் முடியாது. அதுக்கான கத்தி அவங்க பாருங்கள் எவ்வளோ அழகான மரக்கட்டை வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்கிட்ட இல்லாததால் நான் உரிச்சே வாங்கிக்கிறேன். இங்கே இருக்குது பாருங்கள் ப்ளட்டு. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் பிடிப்பாங்க. ஒன் ஒரு பிளேட் வந்து ஐம்பது ரூபா. ஏ காத்தே ஏ ஏ
पचौनी है पेट के लादा।
तमिलनाडु में एक अच्छे से खाते हैं, इधर खाते हैं?
हाँ।
हाँ हाँ, दाम कितना?
हाँ। दो सौ।
हाँ, दो दो सौ.
दो सौ। हाँ।
இங்கேயும் குடல் சாப்பிடுவாங்களாம். இரநூறுபாயாம். இதை வச்சிருக்காரு பாருங்க. நம்மளோட காலை உரித்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. அந்த அண்ணன் பின்னாடி இருக்கார் பாருங்க, அவர் கையில் வச்சுட்ருக்காரு பாருங்க, பிளாக் கலர் கவர் போட்டு ரெடி ஆயிடுச்சு. நாலு கால் நூறுரூபாய்க்கு கொடுத்துருக்காரு. அரை கிலோக்கு மேலே இருக்கும் அந்த கறி. பட் ஆனால் எலும்போடு தான் போட்டிருந்தாரு. பரவாயில்ல போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து நானூறுரூபாய்க்கு கொடுத்துருந்தாரு. இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம். சண்டே மார்னிங்ன்றதால டோட்டோ எதுவுமே போகல. ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போவாங்க. ஸோ அதனால டோட்டோ கண்டினியூஸாக ஓடிட்டுருக்கோம். பட் இன்றைக்கி என்னமோ டோட்டோ கிடைக்கல, நடந்தே போயிட்டுருக்கேன். போகிற வழியில் ஏதாச்சும் பார்த்தேன்னா அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே எவ்வளோ மாடு இருக்குது பாருங்கள். அந்த ரோட்டுக்கு நடுவில் அப்படியே தான் இருக்குது, அது நகர்ந்தெல்லாம் போகாது. இந்த மாதிரி பிலாஸ்பூர் மெயின் ரோட்டில் கூட நிறைய மாடு பார்க்கலாம். அது காமன், இங்கே அவ்வளோ மாடு இருக்கும். சொன்னேன் இல்லையா மாடு அங்கே காட்டினேனே, அதே மாதிரி தான் இங்கேயும் பாருங்கள் எவ்வளோ பெரிய மாடு. இதெல்லாம் வீட்டுக்கே போகாது, இந்த மாதிரி ரோட்லேயே தான் இருக்கும். மேய போகுதான்னு கூட தெரில. நான் பகல் நைட்டு எப்போ பார்த்தாலும் இந்த மாடுங்க இந்த ரோட்லேயே தான் இருக்குது. எவ்வளோ இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் கூட இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் இன்னும் மாடு பார்க்கலாம். ரோட்டில் தான் இருக்கும் மாடு எல்லாமே. அதை தெரியுது பாருங்க எப்படி ரோட்டில் படுத்துருக்குன்னு. இதுங்க சர்வசாதாரணம். பெரிய பெரிய மெயின் ரோட்டில் கூட அவ்வளோ மாடு இருக்கும். மெயின் ரோட் கிட்ட வரைக்கும் நடந்து வந்துட்டோம். மார்க்கெட்லேருந்து மெயின் ரோடு ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும். இன்னைக்கு சண்டேன்றதால வண்டி கிடைக்கல. ஸோ மெயின் ரோட்டில் வண்டி கிடைச்சா வீட்டுக்கு போயிடலாம். வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு வண்டி பிடிக்க முடியுதா பார்க்கலாம். எப்படியோ ஒரு வழியாக ஷேர் ஆட்டோ கிடச்சிது, அதில் வந்துட்டேன். அதுக்கு பத்து ரூபா நம்ம கொடுக்கணும். எப்படியோ மெயின் ரோடு வந்து ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கிட்ட வந்து இறங்கிட்டேன். இப்போ வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். வீட்டுக்கு போயிட்டு சமைக்க போகிறேன். என்ன சமைக்க போகிறேன் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க.
அவங்க உரிச்சு கொடுத்த ஆட்டுக்கால் இப்படி தான் இருக்குது. முழுசாக கூட தருவாங்க, பட் ஆனால் என்னால் தீச்சு அதை வெட்ட முடியாது. அதுக்கான கத்தி அதெல்லாம் என்கிட்ட இல்லை. ஒரு பக்கம் ஆட்டுக்கால் போட்டிருக்கேன். அது பாதி வெந்ததுக்கப்புறம் ஆட்டுக்கறி போட்டு வேக வச்சு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு அரைச்சி இதில் ஊற்றிடுவேன். இப்போ இட்லி ஊற்ற போகிறேன். mutton போட்டிருக்காங்க பாருங்கள். I think இது நானூறுரூபா அப்படின்னு சொன்னார். நூறுரூபாய்க்கு கால் தரேன், mutton வந்து நானூறுரூபாய்க்கு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். சில சமயத்தில் நான் வாங்கும்போது நாலு கால் வந்து நாலு ஆட்டுக்கால் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தருவார். அது என்னவோ தெரில, எப்போவுமே நம்ம ரெகுலராக வாங்குறோன்றதால விலை குறைச்சி நாலு ஆட்டுக்கால் நூறுரூபானும் இந்த mutton மொத்தம் சேர்த்து இது அரை கிலோவுக்கு ஜாஸ்தியாக தான் இருக்கும். பட் ஆனால் எலும்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இது அரை கிலோவுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். நானூறுரூபாய்க்கு இந்த mutton கொடுத்துருக்காரு. நல்லா பீஸெல்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா கறி நல்லாயிருக்கு. எல்லாமே கிடா ஆடு தான் வெட்டுறாங்க காலையில். ஸோ அதோட கறி தான் அது. ஆல்ரெடி ஆட்டுக்கால் போட்டு ஒரு ஏழு விசில் விட்டு வச்சுருக்கோம். ஆட்டுக்கால் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நம்ம அது கூடயே கறியை போடக்கூடாது. இப்போ கறியும் போட்டுடலாம். கறியை போட்டு ஒரு ஏழு விசில் விட்டு எடுத்தோம்னா ஆட்டுக்கறி குழம்பு ரெடி. நல்லா ரெண்டு ரெண்டு நல்லி எலும்பு போட்டிருக்காங்க பெருசு பெருசாக. எங்கள் பாப்பாவுக்கு பிடிக்கும். ஸோ அதனால தான் நான் வாங்கிட்டு வந்தேன். கறிலாம் கூட நல்லா தான் போட்டிருக்காங்க. அப்போ இது கூட வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அதையும் போட்டுட்டேன். ஆல்ரெடி ஆட்டுக்கால் வேக வைக்கும் போதே நான் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூள், சோம்பு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா எல்லாமே போட்டேன். இதையும் போட்டு ஒரு ஏழு விசில் விட்டு தாளிச்சிட்டோம்னா mutton குழம்பு ரெடி ஆகிடும். இட்லி வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். mutton குழம்பு கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா, ஸோ அதுதான். சத்தீஸ்கரில் சண்டே மார்னிங் இட்லி mutton குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெளியில் என்ன சொல்கிறது, மழையும் இல்லை வெயிலும் இல்லை. நைட்டெல்லாம் மழை பெஞ்சு சில்லுன்னு இருக்குது. அதுக்கு சூடாக இட்லியும் கறி குழம்பும் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.